எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது இந்த மாதம் குறிப்பா இந்த இருவர் மூலமாக சில முக்கியமான விஷயங்களோட வாழ்க்கையில் நடக்கும். அது யார் மூலமாக என்ன விஷயங்கள்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. பரணி நட்சத்திரம் காலபுருஷனுக்கு இரண்டாவது நட்சத்திரமா வரும். மேஷனுக்கு இரண்டாவது நட்சத்திரமாகவும் வரும். சரிங்களா? அவருடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். மேஷனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். சுக்கிரனுடைய நிலை எப்படி இருக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, ராசியை சுக்கிரன் பார்க்கிறார். ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் ராசியை பார்க்கறது சிறப்பு தான். ஆயினும் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நீசம் பெற்ற சூரியனோட சுக்கிரன் சேர்றது, நீங்க சூரியன் பலம் பெறுவார், சுக்கிரன் பலம் இழப்பார். அப்போ இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உங்களால், உங்களுடைய உதவிகளால் மற்றவர்கள் உயருவாங்க. மற்றவருடைய வளர்ச்சிக்கு நீங்க துணை போவீங்க. உங்களுடைய உழைப்பை அவங்க எடுத்துப்பாங்க. சரிங்களா? மற்றவங்களுக்காக ஓடிக்கிட்டே இருப்பீங்க, மற்றவங்களுக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை பத்தி நீங்க பெருசா பார்க்க மாட்டீங்க. ஆனா இந்த மாதம் இரண்டாவது பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா மெல்ல மெல்ல உங்களை பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. என்னடா வாழ்க்கை இது, நம்ம எப்ப பார்த்தாலும் இதே மாதிரியே வாழ்க்கை போயிட்டு இருக்க ரொட்டீனா, நம்ம ஏன் நம்மளுடைய லைஃப்பை பத்தி இன்னும் பெருசா கேர் பண்ணிக்கல, நம்ம ஏன் நம்ம வந்து எல்லாருக்கும் உழைச்சி உழைச்சி கொட்டினாலும் மற்றவங்க நம்மளை வந்து குறையாதான் கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இவங்க மற்றவங்களுக்காக ஓடுவாங்க, ஆனா இவங்களுக்கு ஒன்னா யாரும் வரமாட்டாங்க. அது வந்து ஒரு இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டிராபேக் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதி உங்களுக்கு சுமார் தான். ஆனா இரண்டாவது பகுதியிலிருந்து மெல்ல மெல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல ஆதாயங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இரண்டாவது பகுதியில வக்கரம் பெறப்போகிறார். உச்ச குரு வக்கரம் பெற்றாலும் கூட குருவினுடைய பார்வைக்குரிய வலிமையானது அப்படிதான் இருக்கும். ஒரு கிரகம் வக்கரம் பெற்றுட்டா அந்த கிரகத்துடைய பார்வை வலு குறையும், பார்வை திறன் மாறும்னா கண்டிப்பா கிடையாது. அதெல்லாம் தப்பு. சரிங்களா? அதாவது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க இந்த கேள்வி, ஜாதகத்துல வந்து சனி வக்கரமா இருக்கு, குரு வக்கரமா இருக்கு, குருவினுடைய பார்வை மாறுமா, வலு குறையுமானா கண்டிப்பா கிடையாது. குரு சுபகிரகம், அவருடைய பார்வை எங்க இருந்தாலும் நன்மையை தான் செய்யும். குரு பார்க்கின்ற இடங்கள் வளருங்க, அதுதான் விஷயம். நன்மை அப்படின்றத விட அந்த எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ, ஐந்தாம் பாவகத்தை பார்த்தா அதிர்ஷ்டம் கிடைக்கும், பிள்ளைகள் கிடைப்பாங்க, நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு பூர்வீகத்திலிருந்து வந்திருப்பார் ஜாதகர். ஸோ இந்த மாதிரி எந்த இடத்தை பார்க்கறோம் அந்த இடம் வளரும். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது குரு ராசிக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்கிறார்.
குறிப்பா செவ்வாயையும் சனியையும் பார்க்கறது சிறப்பு தான். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். கல்வி ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. கல்வி சம்பந்தப்பட்ட புதனே ராசிக்கு 8ல மறைந்திருந்தாலும் கூட நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இதனால் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்து கொள்ளாத நிறைய விஷயங்கள், நிறைய ரகசியங்கள் சார்ந்த விஷயங்கள் இப்போது வெளியே வரும். அது மட்டும் இல்லாம ஞானக்காரகன் கேதுவும் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால நிறைய ஞானம், அதாவது மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்காமலே நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க இந்த காலகட்டத்துல. சரிங்களா? எனக்கு ஒரு டீச்சரே தேவையில்லை, நானே வந்து நிறைய விஷயங்களை கத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே நிறைய ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து சில விஷயங்களை கொஞ்சம் நோண்டி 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 திருவி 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 நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சிருக்கிறதுனால, 12ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். திடீர்னு ஒரு பணம் கைக்கு வந்து சேரும். இதனால ஒரு எப்பயோ ஒரு காசை கொடுத்து வச்சிருப்பீங்க, அந்த கொடுத்த காசை டக்குன்னு இப்போ வரும். எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பாராத உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பாராத பிரச்சனையும் வரும். அதுதான் 8ஆம் இடம்ன்றது. அதுதான் நன்மையும் கொடுக்கும், தீமையும் கொடுக்கும். அந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால இங்க நன்மைகள் அதிகமா இருக்கும், தீமைகள் குறைவா இருக்கும். ஆனா தீமைகள் உண்டு. குரு பார்வை இல்லைன்னா முழுக்க முழுக்க தீமை தான் அந்த இடத்துல. சரிங்களா? அதனால குருவினுடைய பார்வை 8ஆம் இடத்துல இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வரப்பிரசாதம் தான். அதே மாதிரி ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் கண்டிப்பாக கை கொடுக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள், தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது பெஸ்டா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். நிலத்தின் மீது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை விட தங்கத்தின் மீது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விரயாதிபதி 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காருங்க. சரியா? நீங்க செய்யற விரயத்தின் மூலமாக உங்களுக்கு சுகம் கிடைக்கும். அது இப்ப கிடைக்காது, ஃபியூச்சர்ல கண்டிப்பாக அதன் மூலமாக லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத அல்லது வேலை தேடிக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு சில செலவுகள், ஒரு சில விரயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆனா இப்ப நீங்க செய்யற செலவு, இப்ப ஆகின்ற விரயமானது பின்னாடி உங்களுக்கு லாபமாக கண்டிப்பாக வரும். தொழில் ரீதியாகவும் கண்டிப்பா வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில முன்னேற்றங்கள், ஒரு சில ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கணும். பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? சும்மா விளையாட்டா ஒரு விஷயத்த பேசிட்டு போயிருப்பீங்க, அது பின்னாடி பிரச்சனையா மாறும். ஸோ அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது, வண்டி வாகனங்கள் இயக்கும் போது கொஞ்சம் வந்து நீங்க பார்த்து கவனமா இயக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இரண்டு நபர்கள் ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு பார்க்கும்போது, ஒண்ணு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில, மனைவி அல்லது கணவன் சார்ந்த வழியில இந்த மாசம் இரண்டாவது நல்ல ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு. அல்லது பெண்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம் செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும். அடுத்து இரண்டாவது நபர் யார் அப்படின்னு பார்க்கும்போது ராகு நல்லா இருக்கார். சரிங்களா? அதாவது வேலையாட்கள், அந்நிய மொழி பேசும் நபர்கள், அந்நிய மதம் சார்ந்த நபர்களால் உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்லதொரு ஆதாயங்கள், நல்லதொரு முன்னேற்றங்கள், நல்லதொரு வளர்ச்சிகள் காத்துட்டு இருக்கு. அட்லீஸ்ட் அவங்களுடைய உதவியாச்சும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலமாக ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயமாச்சும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். ஒரு காரியமாச்சும் அவங்களால உங்களுக்கு வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமாக நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.